வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரிய மக்களின் போராட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரிய மக்களின் போராட்டம் நாளையும் தொடரவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட மின் தடை தொடர்பிலான உண்மை நிலையை தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு எதிர்வரும் 24ஆம் நாள் வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. உரும்பிராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியை வன்முறை குழு ஒன்று தீயிட்டு எரித்துள்ளது. பண மோசடி தொடர்பில் யோஷித ராஜபக்ஷவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டான் பிரசாத் கைது செய்யப்பட்டுள்ளார். பங்களாதேஷ் பாதுகாப்பு படையினர் நாடு தழுவிய கூட்டுப்படை நடவடிக்கையின் கீழ் 1300 நபர்களை கைது செய்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியுள்ளதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரிய மக்களின் போராட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கவனஈர்ப்பு போராட்டமானது நாளை புதன்கிழமை மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றி சட்டவிரோத கட்டுமானம் அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகளை மக்களிடம் கையளிக்க கோரி கடந்த சில வருடங்களாக ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் காணியின் உரிமையாளர்களும் இணைந்து போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதன்போது பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் போராட்டக்காரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்குகளும் பதியப்பட்டன. ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
இந்த நிலையில் ஜனாதிபதி அனுர தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் தையிட்டியில் மக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை இடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன்போது பதிலளித்த வடமாகாண ஆளுநர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு மாற்று காணி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆளுநரின் குறித்த கருத்து காணி உரிமையாளர்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் பாரிய எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் மக்களின் காணிகளை அபகரித்து தையிட்டியில் கட்டப்பட்ட சட்டவிரோத திஸ்ஸ விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரின் கருத்துக்கு பல தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் காணி உரிமையாளர்களால் இன்றைய போராட்டத்திற்கு பலம் சேர்க்குமாறு பல தரப்பினரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த இந்த போராட்டத்திற்கு கிராமிய உழைப்பாளர் சங்கம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், மக்கள் போராட்ட முன்னணி, அரசியல் கட்சிகள் என்பன ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தமிழர் தாயக பிரதேசங்கள் எல்லா இடத்திலும் இருந்தும் பெருவாரியாக இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திட்டமிட்ட வகையில் வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருடைய ஆதரவோடு இந்த விகாரையை அரசு கையகப்படுத்துகின்ற இரகசிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 3 JVP-யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த முயற்சிக்கு அரசுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள், விகாரை காணிகளை திருப்ப மக்களுக்கு வழங்க தேவையில்லை, மாற்று காணிகளை வழங்கினால் சரி என்று. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ, காணிகளை பறிகொடுத்த மக்களோ, நாங்களோ மாற்று காணிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை. இதை ஒருபொழுதும் ஏற்க முடியாது. ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது எதிர்கால இருப்பையும் எமது காணி பூமியையும் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் எமது உரிமைக்காக நாங்கள் தான் போராட வேண்டும். அல்லது இருந்த இடமே தெரியாமல் போகும். ஒரு காலத்திலே அனுராதபுரம், குருநாகல், நீர்கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்று அந்த தமிழ் மக்கள் சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டமாக தமிழை எழுத தெரியாதவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு செயற்பாட்டை வடகிழக்கெங்கும் நீண்டகால போக்கிலே முன்னெடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலை அரசு ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு ஒரு சில கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் JVP-இலிருந்து துரதிருஷ்டவசமாக வடகிழக்கெங்கும் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 3 உறுப்பினர்களும் ஒத்தூதி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். அந்த தவறை சரி செய்வதற்காக அனைவரையும் தையிட்டி நோக்கி அணிதிரளுமாறு இன உரிமையோடு அன்புரிமையோடு வேண்டி நிற்கிறோம்.
என்னடா உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சட்ட விரோத ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு, இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு எமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது. இன்று மாலை 4 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நாளை மாலை 6 மணி வரையும் இந்த போராட்டம் பெருமெடுப்பிலே நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டு மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நடைபெறுவதற்கு இந்த தையிட்டி ஒரு உதாரணமாக அமைந்துவிடக் கூடாது. ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது. எமது வருங்கால சந்ததியினர் எம்மை சபிக்க கூடாது. இந்த மக்கள் எமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது. நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன், அனைவருமே வந்து எமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரிய மக்களின் போராட்டம் நாளையும் தொடரவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ் தையிட்டி திஸ்ஸ ரஜமகாவிகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரி காணி உரிமையாளர்கள் நாளையும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் 7 ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளும் இன்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ ரஜமகாவிகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இருந்த மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு கால பகுதியில் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். பின்னர் அந்த பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் பிரகடனப்படுத்தியிருந்தனர். பின்னர் யுத்தம் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள்குடியேற இராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழ உள்ள சுமார் 14 ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. குறித்த பகுதியில் எந்தவித அனுமதிகளும் இன்றி யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அந்த பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் காணிகள் மீள கையளிக்கப்படாது இராணுவத்தினரின் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளான 14 ஏக்கர் காணியையும் காணி உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும் என காணி உரிமையாளர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து சுமார் ஒரு வருட காலத்திற்கு மேலாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளையும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் எனவும் காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கமைய காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை அடுத்து பல்வேறு தரப்பினரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சனை என அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கே இட்டு செல்லும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமான தையிட்டியில் தமிழர்களின் அரசியலுக்கு சவால் விட்டும் ஆக்கிரமிப்பின் நோக்கத்தோடும் படையினர் திஸ்ஸ விகாரையும் தூபியையும் அமைத்துள்ளமை சட்டவிரோதமானது மட்டுமல்ல, அது மனித நீதிக்கும் மக்களின் அமைதி வாழ்வுக்கும் சமாதானத்திற்கும் நாட்டின் அரசியல் செல்நெறிக்கும் எதிரானதோடு இறை நீதிக்கும் எதிரானதாகும் என்பதால் சமய அமைப்புகளும் அதன் தலைவர்களும் விசேடமாக வடகிழக்கில் இருக்கும் சமய அமைப்புகளும் சமய தலைமைத்துவங்களும் இனியும் மௌனம் காக்காது தான் சார்ந்த சமய நெறி நின்று மக்களின் சார்பெடுத்து இறை நீதி குரல் எழுப்ப வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம். யுத்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் படையினரால் புரியப்பட்ட சட்டவிரோத செயற்பாடுகள், கொலைகள், காணாமலாக்குதல் தொடர்பில் மக்கள் நீதி கேட்டு வீதியில் நிற்கின்றனர். மேலும் சர்வதேச கதவுகளையும் தட்டுகின்ற நிலையில் சமய அமைப்புகளும் மக்களுக்கு தூரமாகவே நிற்பதை அவதானிக்கின்றோம். ஆனால் ஒரு சில சமய அருட்தொண்டர்கள் துணிச்சலோடு மக்களோடு நின்று குரல் எழுப்புகின்றனர். இன்னும் சிலர் உயிர் தியாகிகளாகி உள்ளனர். அவர்களை பாராட்டுவதோடு அவர்கள் வரலாற்றில் பதியப்பட்டவர்களாவர். இவர்களை சமய அமைப்புகளும் அதன் தலைமைத்துவங்களும் உரிய அங்கீகாரம் அளிக்காமை வேதனை அளிக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது அந்த கிராம மக்களின் பிரச்சனையோ, அது அமைந்துள்ள தனியார் காணி உரிமையாளர்கள் பிரச்சனையோ அல்லது ஏதோ ஒரு கட்சியின் பிரச்சனையோ அல்ல. இது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை, தமிழர் தாயக பிரச்சினை, நாட்டின் அரசியல் பிரச்சினை என்பதை உணராவிட்டால் பாரிய ஆபத்திற்கே இட்டுச் செல்லும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எழுந்துள்ள விகாரை பிரச்சினை கடந்த காலங்களில் படையினர் புரிந்த மனித படுகொலைகளையும் மேவிய அரசியல் கொலை அடையாளமாகும். அரச பயங்கரவாதம் புத்தரின் தர்ம உபதேச கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் குழி தோண்டி புதைத்துவிட்டே நாட்டின் நடைமுறை சட்டங்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு மனநிலையிலிருந்து துணிச்சலோடு இதனை கட்டியெழுப்பியுள்ளது. இதற்கு எதிராக உண்மையான சமய தலைமைத்துவங்கள் இனம், மொழி, சமயம் கடந்து நீதி குரல் எழுப்ப வேண்டிய காலம் இது. ஒரு இனத்தை ஒடுக்கவும் அவர்களின் இருப்பை அழிக்கவும் அரசியல் அபிலாசைகளை எதிர்பார்ப்பை சிதைக்கவும் எந்த ஒரு சமயமும் தம் அடையாளங்களை பாவிப்பதையும் ஆக்கிரமிப்புக்காக நிறுவுவதையும் அங்கீகரிக்க முடியாது. அது எந்த வடிவில் நிகழ்ந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய சமயம் சார்ந்த தார்மீக கடமை ஆன்மீக தலைமைகளுக்கு உண்டு. கடந்த கால தவறுகளில் தொடர்ந்து இருக்காது சமய தலைமைகள் தம் அமைப்பு சார்ந்தும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் இறை நீதியை வெளிப்படுத்த ஒன்றிணைய வேண்டும். தற்போதைய தேசிய மக்கள் சக்தியும் நாட்டின் ஜனாதிபதியும் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் அதிகம் பேசுகின்ற கலாச்சாரமாகி உள்ளது. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அது லஞ்சம், ஊழல், அரச சொத்துக்கள் கொள்ளையிடல் மற்றும் குப்பை கூளங்கள் தொடர்பாக மட்டும் இருக்கக்கூடாது. அரச பயங்கரவாதத்தையும் அதன் இன சமய கலாச்சார ஆக்கிரமிப்பு, அழிப்பு என்பவற்றையும் சிங்கள பௌத்த ஆதிக்கவாதத்தையும் தடுத்து நிறுத்துவதும் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள் உள்ளடக்கப்படல் வேண்டும். இதற்கும் சமய தலைமைத்துவங்கள் ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்தல் வேண்டும். இதன் மூலமே நாட்டின் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும், சமயத்தை காக்கவும் முடியும். அரசியல் நீதி இல்லாத விடத்து அதற்கு எதிராக குரல் கொடுக்க முடியாவிட்டால் சமயம் வாழாது, வளராது என்பதையும் நினைவில் கொள்வோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட மின்தடை தொடர்பிலான உண்மை நிலையை தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட மின்தடை பிரச்சினைக்கு முதலில் குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் தற்போது முந்தைய அரசாங்கங்கள் மீது பழி சுமத்துகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கு முந்தைய அரசாங்கங்கள் காரணம் என அரசாங்கம் பழி சுமத்துகின்றது. ஆனால் பிரச்சினை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள காலங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகமும் தான் மின்தடைக்கான உண்மையான காரணம். மின்தடை தொடர்பிலான உண்மை நிலையை இதுபோன்ற தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது. மின்துறையில் மேற்கொள்ளும் சீர்திருத்தங்கள் மூலம் மாத்திரமே இவற்றை நிவர்த்தி செய்ய முடியும். அத்தகைய அமைப்பில் மாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு எதிர்வரும் 24ஆம் நாள் வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் 24ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தில் நேற்று குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களில் ஏற்கனவே 5 சந்தேக நபர்கள் அடையாள அணிவகுப்பிற்கு முற்படுத்தப்பட்ட நிலையில் ஏனைய 2 சந்தேக நபர்களுக்கு ஆள் அடையாள அணிவகுப்புகள் நேற்றைய நாள் இடம்பெற இருந்தது. இந்த நிலையில் அடையாளத்தை காண்பிப்பதற்காக வருகை தர இருந்த இருவரும் நேற்றைய நாள் மன்றில் முன்னிலையாகவில்லை. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 7 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 24ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். குறித்த கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வுத்துறை முன்னெடுத்து வருவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. மன்னார் நீதிமன்றத்தில் கடந்த 16ஆம் நாள் வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து அங்கு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண் ஒருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் பணிப்புரைக்கு அமைவாக விசேட ஸ்ரீலங்கா காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர்கள் உள்ளடங்கலாக 7 பேரை மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களில் இராணுவத்துடன் தொடர்புடைய 3 பேர் அடங்குகின்றனர். குறித்த 7 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய நாள் மீண்டும் மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 7 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 24ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
உரும்பிராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியை வன்முறை குழு ஒன்று தீயிட்டு எரித்துள்ளது.
யாழ் கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியை வன்முறை குழு ஒன்று தீயிட்டு எரித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்னாள் இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்ட உந்துருளியை வீட்டுக்கு வருகை தந்த வன்முறை கும்பல் ஒன்று தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் உந்துருளி முற்று முழுதாக எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பண மோசடி தொடர்பில் யோஷித ராஜபக்ஷவிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சட்டவிரோத பண மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி போரஸ்ட் ஆகிய இருவருக்கும் எதிராக ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணையின்படி யோஷிதவினால் பணம் எவ்வாறு பெறப்பட்டது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க முடியாத காரணத்தினால் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பண மோசடி சட்டத்தின் கீழ் குறித்த இருவருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய விசாரணையின்படி டெய்சி போரஸ்டுடன் கூட்டு கணக்காக நிலையான வைப்புத் தொகை மற்றும் வங்கி வைப்புத் தொகைகளில் பணம் பராமரிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி டெய்சி போரஸ்டை இதற்காக சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி இன்று கடவல நீதவான் நீதிமன்றத்தில் யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி போரஸ்டை சந்தேக நபர்களாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பெயரிட்டு பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இது தொடர்பில் காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறுகையில், டெய்சி போரஸ்டுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேக நபர்களுக்கு எதிராகவும் நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடரப்படும் என தெரிவித்துள்ளார்.
நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டான் பிரசாத் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டான் பிரசாத் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து நாடு திரும்பிய போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை 6 மணியளவில் அவர் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அவர் நிகவரட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துபாயில் வாகன விபத்தில் இறந்து போனதாக பொய் பிரச்சாரம் செய்து அங்கு பதுங்கியிருந்த நிலையில் நாடு திரும்பும் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்ட டான் பிரசாத் அரகல போராட்டத்தின் போது பாரிய வன்முறையில் ஈடுபட்டவர்களின் முதன்மையானவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பங்களாதேஷ் பாதுகாப்பு படையினர் நாடு தழுவிய கூட்டுப்படை நடவடிக்கையின் கீழ் 1300 நபர்களை கைது செய்துள்ளனர்.
பங்களாதேஷ் பாதுகாப்பு படையினர் நாடு தழுவிய கூட்டுப்படை நடவடிக்கையின் கீழ் 1300 நபர்களை கைது செய்துள்ளனர். பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குடும்பத்தினர் மற்றும் அவரது அவாமி லீக் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களுடன் தொடர்புடைய சொத்துக்கள் மீதான வன்முறை தாக்குதல்களின் அலையை தொடர்ந்து தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கத்தினால் ஆபரேஷன் டெவில் ஹண்ட் என பெயரிடப்பட்ட நாடு தழுவிய நடவடிக்கை தொடங்கப்பட்டது. முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வெள்ளிக்கிழமை இரவு காசிபூர் மாவட்டத்தில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திய பின்னர் சனிக்கிழமையன்று இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. காசிபூர் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை இரவு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தாக்கப்பட்டதைத் தொடர்ந்து வன்முறை வெடித்தது. அமைதியின்மை நாடு முழுவதும் வேகமாக பரவியது. கும்பல் அவாமி லீக்கின் சின்னங்களை குறிவைத்தது அரசியல் பிளவுகளுக்கு இடையே பதட்டங்களை மேலும் அதிகரித்தது. இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள கூட்டுப்படைகளில் இராணுவ வீரர்கள், காவல்துறை மற்றும் சிறப்பு பிரிவுகளும் அடங்கும். இன்று வரை கடந்த 4 நாட்களாக தேசத்தை பற்றி கொண்ட அமைதியின்மை மற்றும் வன்முறை தொடர்பாக 1300 பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தலைநகர் டாக்காவில் அமைந்துள்ள பங்களாதேஷின் நிறுவனர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வரலாற்று இல்லத்திற்கு எதிர்ப்பாளர்கள் தீ வைத்தமை வன்முறையின் மிகவும் ஆபத்தான சம்பவமாக பதிவானது. ரஹ்மான் 1971 பாகிஸ்தானில் இருந்து வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அறிவித்ததால் இந்த இல்லம் மிகப்பெரிய தேசிய முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. அதிகரித்து வரும் அமைதியின்மைக்கு பதிலளிக்கும் விதமாக ஆபரேஷன் டெவில் ஹண்ட் செயல்படுவதை கண்காணிக்கவும் மேற்பார்வையிடவும் ஒரு கட்டளை மையம் நிறுவப்பட்டுள்ளது. சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிக்க கூடுதல் முயற்சிகளுடன் நடவடிக்கை முழுவீச்சில் இருப்பதாக தலைமை ஆலோசகர் அலுவலகம் உறுதிப்படுத்தியது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியுள்ளதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சுமத்தியுள்ள ஹமாஸ் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்தியுள்ளது. வடக்கு காசாவில் இடம்பெயர்ந்தவர்களை திரும்பப் பெறுவதில் தாமதம், ஸ்ட்ரிப்பின் பல்வேறு பகுதிகளில் செல் மற்றும் துப்பாக்கிச்சூடு மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கான அனுமதியை மறுப்பது போன்ற விதிமீறல்களில் இஸ்ரேல் ஈடுபடுவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இவ்வாறிருக்க ஹமாஸின் இந்த முடிவு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் காசாவில் உள்ள இஸ்ரேலிய படையினரை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். 17 இஸ்ரேலிய பணைய கைதிகள் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தில் இன்னும் விடுவிக்கப்பட உள்ளதாக இஸ்ரேல் தரப்பு கூறுவதுடன் அவர்களில் 8 பேர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளுக்கு பதிலாக நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.